Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே புகழ்பெற்ற சிவன்மலை முருகன் மலைக்கோவில் ஒன்று உள்ளது. மற்ற எந்த கோவிலிலும் இல்லாத வகையில் இந்த கோவிலில் ஒரு சிறப்பு உள்ளது. அது ஆண்டவன் உத்தரவு பெட்டி என்ற அம்சம் உள்ளது. சிவன்மலை முருகன் கனவில் வந்து இந்த பொருளை உத்தரவிட்டதாக கூறி பக்தர்கள் தரும் சிறப்பு பூஜை பொருளை வழிபட்டு மூலவர் அறைக்கு முன்பாக உள்ள கண்ணாடி பெட்டியில் வைப்பது வழக்கம். இதுவே ஆண்டவன் உத்தரவு என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பகுதியை சேர்ந்த மகாராஜா என்ற பக்தரின் கனவில் வந்ததாக ஒரு படி நெல் வைத்து கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பூஜை செய்யப்பட்டு கண்ணாடி பெட்டிக்குள் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. இன்னொருவரின் பக்தரின் கனவில் அடுத்த பூஜை பொருள் வரும் வரையில் கண்ணாடி பெட்டிக்குள் ஒரு படி நெல் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.